ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So அன்பு மாணவர்களுக்கு வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்தோன்னா தயாரிக்கும் மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான் இது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, போலீஸ்க்கான ஃபுல் மாடல் டெஸ்ட் சீரியஸ், சரிங்களா? ஸோ இருபது கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ஸோ இருபது ஓஎம்ஆர் ஷீட் இருக்குது, ஒரு பென்னு, சரி? இருபது ஃபுல் டெஸ்ட், இருபது ஓஎம்ஆர் ஷீட், ஒரு பென்னு. இவை அனைத்தும் உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இதுக்கான price amount just five hundred rupees only, சரிங்களா? ஒருவேளை நீங்க ஆன்லைன்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா just three hundred rupees only. So நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா eight one triple two triple nine seven one, so இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை ஆன்லைன் கிளாஸ் ஏற்றுரும். அட்ரஸ் கூட ஆஃப்லைன் கிளாஸ் பேச இருந்தா என்ன பண்ணுங்க, நீங்க அட்ரஸும் சேர்த்து இது கூட சென்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கான கொரியரை பேக் பண்ணா பண்ணுறோம், வீட்டுக்கு அனுப்பிவிடும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா eight one triple two triple nine seven one, சரிங்களா? இது ஒரு உங்களுக்கான நேரம். ஸோ இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வெற்றி பெற்றீங்க அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் வர உங்களுடைய வாழ்க்கை, ஸோ உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களோட சமூக வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களோட பெற்றோர்கள் நிலைமையா இருந்தாலும் சரி, உனக்கு அப்புறம் வர உங்களோட பிள்ளைகள் நிலைமையா இருந்தாலும் சரி, ஸோ வாழ்க்கை மாற்றத்துக்கான ஒரு நேரமா இருக்கும். ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா என்ன பண்ண, மறுபடியும் வாய்ப்புகளை காத்திருக்கணும். ஸோ அடுத்து கால் ஃபார் எப்போ, அடுத்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ நீங்க காத்து இருக்க போறீங்களா இல்லை வெற்றியோட திரும்ப போறீங்களா அப்படின்றத ஸோ நீங்க தான் முடிவு பண்ணணும், சரியா? உங்க வெற்றிக்கு வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி எப்பொழுதுமே துணை நிற்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுமே உங்களுக்கு கட்டாயமா துணை நிற்கும், சரிங்களா? ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு ஸோ உங்களுக்கான ஒரு பாதையை நீங்களே வகுத்துக்கிட்டு அந்த பாதை வெற்றி பாதையை அமைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக ஸோ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you so much.